ஹலோ அண்ட் வணக்கம். இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷலான இன்டர்வியூல தான் நான் உட்காந்துருக்கேன். இந்த இன்டர்வியூல இருக்கிற ரெண்டு பேர் பத்தி சொல்லணும்னா, comedy king and comedy kingdom, இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு பிளாஸ்ட் வந்து கன்ஃபார்ம் இருக்கு. And we have the very lovely Vaigai Puyal sir and our lovely talented director Sundar C sir. ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும், நல்லா நல்லா இருக்குமா, நல்லா இருக்கேன்.
ஒரே நிமிஷம், நம்ம மற்ற விஷயங்கள்லாம் பேசுறதுக்கு முன்னாடி ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் பண்ணிடணும். ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, பூனை கண்ணு, நல்ல கண்ணு, நொல்ல கண்ணு, எல்லா கண்ணும் வந்துட்டு அப்படியே போயிட்டோம். 15 வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் வந்துட்டு உங்க ரெண்டு பேரும் காம்பினேஷன் பார்க்க அவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்கோம். யார் கண்ணு வச்சாங்களா தெரியல சார்.
சுத்துனீங்கள இப்போ ஒரு சூடத்தை நடுங்கையில் வைங்க, வச்சு சுற்றுங்க.
ஓகே, இது நம் நம் வலிக்கும்ல, பாவம்ல,
சரி விட்டுருங்க, போயிட்டு வெறுங்கையில் சுற்றுறீங்க, மனசார சுற்றிட்டீங்க.
மனசால அப்படியே என் மனசு மட்டும் இல்ல, பாக்குற எல்லாரோட மனசால சுத்திட்டேன் சார்.
ரைட். ஆ ஆ
சொல்லுங்க சார், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த காம்பினேஷன் நீங்க ரெண்டு பேரும் என்னைக்கு மீட் பண்ணீங்க சார்?
நீ தினம் தான் மீட் பண்ணிக்கிட்டே இருக்கான்.
ஃபர்ஸ்ட் ஞாபகம் இருக்கா?
20 வருஷமாக மீட் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அப்பா,
ஆமாம்,
உண்மையை சொல்லப்போனால் முதல்ல அண்ணனை நான் மீட் பண்ணும்போது அவர் கால் அடிபட்டுருந்துச்சு.
கால் அடிபட்டு இருந்துச்சு.
கால் அடிபட்டுருந்துச்சு. என்னென்ன அடிபட்ட போது நடிக்க கூப்பிடுறீங்க அப்படின்னு. அப்போ தான் நாங்கள் உட்காந்து பேசி முடிவு பண்ணி அது வின்னர்.
அது வந்து வின்னர். ஆமாம், நான் சொல்கிற கிரியிலேருந்து வர்றேன்.
கிரி வின்னர் தானே ஃபஸ்ட்டு?
கிரி தானே முத படம் நம்ம வின்னரு.
இல்லை, வின்னர் வின்னர். ஆமாம், அப்புறம் ப்ரொடக்ஷனில் தான் கிரி.
அப்படியா? ஆமாம், கிரி நம்ம பேனரில் பண்ணது, நம்ம சொந்த பேனரில்.
ஆமாம்,
அண்ணே
கிரி பேனரில். ஸோ அப்போ போகணும் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது கால் அடிபட்டுருந்துச்சு.
சாரி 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 சாரி.
என்னென்ன அடிபட்ட போது கூப்பிடுறீங்க அப்படின்னாரு. விடுங்க, நான் அடிபட்டதே ஒரு சீனாக வச்சு பிளான் பண்ணுவோன்னு ஆரம்பிச்சது தான் வின்னர்.
ஒரிஜினலா அடிபட்டு இருந்துச்சு அப்ப அந்த சீன்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்பா,
அது மானசன் சரத்குமார் சார் இருக்கார்ல, அவர் படத்தில் ஒரு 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 பள்ளத்தில் வந்து குதிக்கிற மாதிரி சாட்டு. அது நானே உள்ளே போய் குதிச்சோன்னா ஒரு பாறையில் அடிபட்டு காலில் ஏர் கிராக் ஆயிடுச்சு. அந்த வலி இன்னும் இருக்குது.
இன்னுமா
ஆமாம், அதுக்கு அந்த வலியோடு அப்படியே உள்ள பேண்டேஜ் போட்டு ஹாஸ்பிட்டலில் கிட்ட ஒரு வருஷமாக இருக்கும்போது நம்மளுக்கு இப்போ இந்த படம் வர ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு முன்னால் அந்த இது சுந்தரா ட்ராவல்ஸு, அப்புறம் அந்த தவசி, இதெல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது மூணாவது படம் அந்த படம் வின்னர்.
வின்னர்
வின்னர் வந்து truly it was a winner. இன்னைக்கு வரைக்குமே அந்த சார். ஆனா உங்க ரெண்டு பேர் காம்பினேஷன்ல எனக்கு ரொம்ப என்ன பிடிக்கும்னா, இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஒரு சீன் பார்க்குவோம், அந்த டைலாக் ஒரு பிக்சர் வந்துட்டு பேச முடியுமானா அந்த டைலாக்ஸே வந்துட்டு நாங்களே அந்த டோன்லயே சொல்லுவோம். ஸோ கண்டிப்பா வந்து இதுக்கு முன்னாடி வந்து மூவி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒரு ஒர்க் இருக்கும்ல, நீங்க ரெண்டு பேரும் ஒன்றா ஒர்க் பண்ணும்போது என்ன நடக்கும்? எனக்கு ரொம்ப க்யூரியஸாக இருக்கு. எப்படி நீங்க வந்துட்டு ஸ்கிரிப்ட்லாம் ரெடி பண்ணிட்டு அந்த ஸ்கிரிப்ட் அப்படியே எடுத்துட்டு போய் அப்படியே கன்வெர்ட் ஆகுமா, இல்லை என்ன ஆகும் சார் பிஹைண்ட் சீன்ஸ்?
ஆக்சுவலாக ஸ்கிரிப்டில் இருக்கிறது 20% தான் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். ஏன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா உட்காந்து கதை பேசுவோம். நான் அப்புறம் வெங்கட் என் கூட இருக்கார், ரைட்டர் அவர் இருக்கார்.
கதை பேசுவோம். ஸோ பேசி முடிச்சதுக்கு இது வந்து ரஃப் டிராஃப்ட், அதுக்கப்புறம் லைன் ஐடியா இருக்கும்.
ஒரு லைனு.
அதுக்கப்புறம் வந்து அதை ஒரு ஐடியா பண்ணிட்டு அப்புறம் வடிவேலனும் அவங்க நம்ம வெங்கட்லாம் மீட் பண்ணுவாங்க. அது அடுத்த வருஷன் வரும்.
ஓகே.
இது வந்து 50% வருமானே.
ஆ ஆமாம் ஆமாம்
இப்போ 20லேருந்து 25% 50% ஆகும். மீதி 50% பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கில் வந்து டெவலப் ஆகும்.
ஆன் the spot ஃபுல்லாவே.
அது வந்து ஒரு இனிமையான பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது இவர் அது ஒவ்வொரு சீனையும் இம்ப்ரூவைஸ் பண்ணி.
லொக்கேஷனை பார்த்தோன்னே வந்துடும். அது அப்படி லொக்கேஷன் அமைச்சு கொடுப்பாங்க. அது ஆண்டவன் செல்ல எங்களுக்கு அமையும். அமைஞ்சோடனே ரெண்டு பேருமே முருகன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப வணங்கக்கூடிய ஆளுங்க நாங்கள்.
ஓகே.
அவர் சுந்தரனுங்கிறது அது முருகனுடைய பேர் தான். வடிவேல் அதாவது தெய்வத்தை ரொம்ப அதிகமாக ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவங்க நாங்கள் ரெண்டு பேரும். அந்த மாதிரி சேரும்போது உள்ளே போகிறப்ப ஒரு போன உடனே ஸ்பாட்டுக்கு போனாவே இந்த படத்தை கூட பார்த்தீங்கன்னா போன உடனே மழை பெய்யும்.
ஆ.
முதல் நாள் ஷூட்டிங் பண்ணே பல பல பழப்பும் மழை பெய்யும். ஐயோ என்ன மழை பெய்யுது அப்படின்னு பார்த்தா இவர் அண்ணே எல்லா ஷூட்டிங்கும் பெய்யும் இல்லை, அதான் இப்போ நிற்கும் பாருங்க, அப்புறம் நிற்கும், மறுபடியும் எடுப்போம், மறுபடியும் பெய்யும், மறுபடியும் நிற்கும், மறுபடியும் பெய்யும், மறுபடியும் இந்த கேப்பில் பூரா எடுத்துக்கிட்டே இருப்போம். அதானே உண்மை.
ஆமாம்.
ஆமாம், அந்த மாதிரி லொக்கேஷனே எங்களுக்கு அப்படியே வரும்போது அந்த பூமலை தூவி வசந்தங்கள் வாழ்க அந்த மாதிரி
ஆ, கேட்கவே ரொம்ப.
முதல்ல வந்து என்னோட பேனர் ஆரம்பிக்கிறோம். முதல் நாள் ஷூட்டிங் வந்து கும்பகோணத்தில். அப்போ ஒரு 3 வருஷம் அங்கே மழை இல்லை.
ஓகே.
நான் ஃபஸ்ட்டு நாள் ஷூட்டிங் என் ஓன் ப்ரொடக்ஷன், மழை பெய்யுது கிரி.
கிரி
இப்போ எனக்கு பயங்கர ஷாக் என்னென்னா, நாங்களாம் வெளியில் பிளான் பண்ணியிருந்தோம் ஷூட்டிங், வேறு வழி இல்லாமல் என்னடா பண்ணுறதுன்னு உள்ள அவசரமாக ஷூட் பண்ணோம். ஃபஸ்ட்டு ஷாட்டு வடிவேலன் வச்சு தான். நீங்கள் அந்த இட்லிக்கு சட்னி கிட்னி தான் இருக்குன்னு சொல்கிற சீன் வந்து அவர் கும்பிட்டு திரும்புவார்.
ஆமா.
என் பேனரில் வந்து முதல் ஷாட்டு. அப்புறம் நான் சென்டிமெண்ட்டாக சொன்னேன், நான் முருக பக்தர், முருகர் ஃபோட்டோ கும்பிட்டு திரும்புவார்.
ஆ.
நான் வந்து சொன்னேன், முருகரை பார்த்துட்டு வடிவேல் திரும்புறாரு, என் பேனர் ஆரம்பிச்சுட்டு. அது ஆரம்பிச்ச நல்ல நேரம், மோர் தென் 20 இயர்ஸ் பேனர் நல்லபடியாக போயிட்டுருக்கு.
ஆ.
அன்னைக்கு லைட் இல்லாமல் எடுத்த சீன் தான் அந்த அக்கா காமெடி.
லைட்டே இல்லாம இவ்ளோ ஐகானிக்கான சீன்.
ஒரே ஒரு பல்ப் மட்டும் தான் இருந்துச்சு. அந்த லைட் சோர்ஸ்ல எடுத்தது தான் அந்த ஒரு சீன்.
நைட்டு வெளியில் இருக்க வெளிச்சத்தையும் சேர்த்து.
ஆமா.
உதாரணத்துக்கு ஒன்று சொல்லவா மழையை பற்றி?
ஆ சார். ஆ, சொல்லுங்க சார்.
உதாரணத்துக்கு சொல்ல பாருங்க. நேற்று கேஸ்ட் ஆடியோ ஃபங்க்ஷன் காலையில் 1 மணி நேரம் மழை. எப்படி மழை நேற்று
இவ்ளோ நாள் ஃபுல் வெயில் கொளுத்திட்டு இருந்தது.
கொட்டி எடுத்துச்சு சம்மர்ல.
ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வரவேற்குது. ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நாங்கள் எல்லோரும் பயந்துட்டோம். அன்றைக்கி இன்னும் ஆடியோ ஃபங்க்ஷன் என்ன இப்படி பெய்யுது, சாயங்காலம் வரைக்கும் பெய்யுமா பார்த்தா காலையில் ஒரு மழை அடித்தா அந்த இடமே குளு குளுன்னு ஆகி போய் இந்த படத்துடைய தயாரிப்பாளர் ஐயா அவரே சொல்கிறார், இன்றைக்கி மழை பெஞ்சு எல்லாரும் வந்து அவ்வளோ நேரத்தெல்லாம் சூடு முந்தானத்து, அந்த சூடெல்லாம் இல்லாமல் அழகா குளு குளுன்னு ஊட்டியில் ஆடியோ ஃபங்க்ஷன் நடந்த மாதிரி இருந்துச்சு.
ஆனா நான் ஆக்சுவலா ஜென்யூனா யோசிச்சேன், இவ்ளோ நாள் வெயில் போயிட்டே இருக்கே, டக்குன்னு ஒரு நாள் மழை பெய்யுது.
அது என்னைக்கு பாருங்க,
ஆனா நீங்க மழை சொன்ன கனெக்ட்ல வந்துட்டு எங்கேயோ கனெக்ட் ஆகுறது.
ஓப்பன் ஸ்டேடியம் வேறு, ஓப்பன் ஏரியா. அது ஒரு அரங்கத்துக்கு கூட கிடையாது, ஓப்பன் ஏரியா. ஆனால் மழை காலையில் ஒரு 2 மணி நேரம் பெஞ்சுச்சுன்னா அப்போ இந்த படத்துக்கு பெரிய இந்த படமே இந்த படத்துடைய அம்சமே வேறு மாதிரி மாறுது. இந்த படம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நல்ல ஸ்கிரிப்டு என்ன செய்யும்னா அதே நம்மளை தேடி வந்து என்னை வந்து எடுங்கடா ஆகணும்.
அது மாதிரி இந்த கதை அதான் எங்களை தேடி வந்து இந்த படத்தை எங்களை ரெண்டு பேரும் சீக்கிரம் உடனே எடுத்து உடனே பண்ண சொல்லிடுச்சு.
இது ரொம்ப ஃபாஸ்டா நடந்த
ஃபாஸ்ட்டாக நடந்த விஷயம் அது. இந்த கதை சும்மா பேசலாம், என்ன உண்மையான?
ஆமாண்ணே.
சும்மா பேசலாம், பேசணும், கட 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 கடன்னு வேலை முடிஞ்சு, டக்கு முடிஞ்சு. ஆனால் ரிலீஸ் தான் லேட்டு எங்களுக்கு. ஏப்ரலில் பண்ணிக்கணும் டப்புன்னு. ஆனால் படம் ஃபாஸ்ட்டாக முடிஞ்சு வேலையெல்லாம் முடிஞ்சு படம் ரெடி. ஆனால் இப்போ பண்ணுறத விட பேசாமல் ஏப்ரலில் பண்ணிடலாமா அப்படின்னாரு. ஆனால் ரொம்ப நல்லதுண்ணே, பிள்ளைகள்லாம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், நல்ல லீவ் டைம், அருமையான விஷயம் அப்படின்னா கரெக்டாக அதே மாதிரி வந்து அமைஞ்சு அழகா அன்றைக்கி உங்கள் பக்கத்தில் உட்காந்து பேட்டி கொடுத்துருக்கோம்.
<laughs>
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.